ஆ, எல்லாம் வேலையை பாருங்க. இல்லை, வரேன் வரேன் வரேன். எல்லாம் வேலையை பாரு, வேலையை பாரு.
போலாம்.
ஆ, அதான் அதான் வரேன் வரேன் இரு.
போயிட்டு காசை மட்டும் வாங்கிட்டு போவோம்.
சரி.
அண்ணா.
என்னப்பா, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
வேலையெல்லாம் முடிஞ்சுதுண்ணா.
எவ்வளோ பேசுனீங்க?
என்னண்ணா இது புதுசாக கேட்குறீங்க? அன்னைக்கே சொன்னோம் 1500 ஆள்.
1500?
ஆ.
அங்கே பாரு, வண்டி நிற்கிது. வண்டியில் போட்டிருந்தா 1000 ரூபா தான்.
வண்டியை விட்டு போட்டாலும் நீங்கள் ஒரு ஆள் வேலை செய்யணும் மீண்டும். ஆனால் நாங்கள் கைப்பார் போட்டிருக்கோம், அப்படியே போட்டிருக்கோம். எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக. என்னடா தம்பி வஞ்சிக்கிற எல்லாம் பாத்தி கீத்தியெல்லாம் கரெக்டாக கட்டி பிசுறு தட்டாம எல்லாம் போட்டிருக்கோமா இல்லையா? என்னண்ணா காலையில் 6 மணிக்கு வந்தால் சாயந்தரம் 6 மணிக்கு வேலையை முடிச்சிருக்கோம். பார்த்து கொடுங்கண்ணா. என்னென்ன உழைச்ச காசு கொடுக்குறதுல என்னென்ன நீங்கள் அது இதுவும் பார்த்துட்டு இருக்கீங்க? நீங்களும் விவசாயி, உங்கள் கஷ்டத்தையும் நாங்கள் பார்க்குறோம்.
கஷ்டத்தையும் புரிஞ்சுக்குப்பா.
உங்கள் கஷ்டம் நான் புரிஞ்சுக்கிறேன்னா கூலி ஆளுங்க எங்கள் கஷ்டத்தையும் புரிஞ்சுங்க. இப்போல்லாம் கூலி ஆளுங்களுக்கு வேலையே கிடைக்கிறது இல்லை. பார் போடணும்னா மிஷின் வச்சு போடுறீங்க, நாற்று நடணும்னா மிஷின் வச்சு போடுறீங்க, களை வெட்டணும்னா மிஷின் வச்சு போடுறீங்க, விதை ஊடணும்னா மிஷின் வச்சு போடுறீங்க, மருந்து அடிக்கணும்னா மிஷினை வச்சு போடுறீங்க. எல்லாத்துக்கும் இதையே கொண்டு வந்துட்டீங்கன்னா அப்போ எங்களை மாதிரி கூலி ஆளுங்களுக்கு எப்படி எங்கே நாங்கள் வேலைக்கு போகிறது? உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் சம்பளத்தை குறைக்கிறீங்க, உங்கள் சௌரியம் இருக்கீங்க.
இருப்பா இருப்பா.
நாங்கள் ஒன்றும் அநியாயத்துக்கு கேட்கல. இவ்வளோ நேரம் உழைச்சிருக்கோம், முன்னாடி உங்கள்கிட்ட அமௌண்ட்டு பேசணும், அந்த அமௌண்ட்டை தான் நாங்கள் கொடுங்கன்னு கேட்குறோம்.
புடிப்பா, இந்தாப்பா.
தயவு செஞ்சு. ஆ சரிங்க. ஏய், உனக்கு எவ்வளோடா சொன்னேண்ணா சம்பளம்?
1500 சொன்னீங்கண்ணா. புது ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, 1500 தரேன்டா.
1500 உனக்கு நான் சொன்னேன். நீ என்ன வேலை நீ கிழிச்ச நீங்க?
நான் வஞ்சிக்காரெல்லாம் போட்டிருக்கேண்ணா.
அவன் வஞ்சிக்காரன் வாயில வந்துட போகுது. புடி, 500 ரூவா தரேன், புடி. வாடா.
இவ்வளோ நேரம் உத்தம மாதிரி கூலி கூலின்னு பேசிட்டு என் கூலியிலே கை வச்சிட்டானே இவன். ஒரு ஆள், இவனுக்கு வேலைக்கு வரேன் பாரு நான்.
என்னடா சத்தம்?
ஆ, ஒன்றும் இல்லை, போனா.
வாடா.
ம்.